எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கனடாவில் இருக்க பெரிய ஸ்டோர்ஸ்லலாம் வந்து கிறிஸ்மஸ் டெக்கார்ஸ் வந்து எப்படிலாம் வச்சுருப்பாங்க, என்ன மாதிரி டிஸ்பிளேஸ்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்திருக்க கடை பேர் வந்து ஹோம் டீப்போ. இங்கே வந்து எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லாமே இந்த கடையில் வந்து நமக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஆல்ரெடி நாங்கள் ஒன்று வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு அடாப்டர் வந்து எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்திருந்தோம். ஸோ சரி, இந்த டெக்கார்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. சரி, இதை வந்து ஷார்ட்டாக வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்ட்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஷாப்ஸில் வந்து இது வந்து நாங்கள் அக்டோபர் எண்டு அந்த மாதிரி எடுத்த வீடியோ. முன்னாடியே கிறிஸ்மஸ் டெக்கார் வந்து நிறைய ஷாப்பில் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடியோட கடைசியில் வந்து நாங்கள் செட் பண்ண கிறிஸ்மஸ் ட்ரீயோட வீடியோஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். நான் அப்படியே அப்பப்போ வந்து என்னென்னன்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த அந்த சாண்டா அந்த இது எல்லாமே நம்மளோட சென்சார் வச்சு நம்ம போயிட்டு முன்னாடி நின்ற உடனே அது வந்து பேச ஆரம்பிச்சிச்சு. அந்த மெரி கிறிஸ்மஸ் அந்த மாதிரிலாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிது. அதே மாதிரி தான் இங்கே இருந்த சில இதுவும். இப்போ நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த மானும் வந்து அப்படி தான் நம்ம அந்த ஐ கிட்ட வந்து நம்ம போயிட்டு நிற்கும் போது அந்த சென்சார் யூஸ் பண்ணி அது வந்து மூவ் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிது. ஸோ இங்கே இருக்க ஆல்மோஸ்ட் சில ஸ்டாச்சூஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப சென்சார் யூஸ் பண்ணி ஒர்க் ஆகுற மாதிரி இருந்துச்சு.
I find a lack of holiday cheer in
so இப்போ நீங்கள் இந்த மேலே பார்க்குற எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் அவுட்டோர் வைக்கிறது. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் இது வந்து நாங்கள் அக்டோபர் எண்டு எடுத்த வீடியோ. ஆல்மோஸ்ட் நவம்பர் மிட்டு மாதிரி எல்லாரோட வீட்டு வாசல்லையும் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற எல்லாருமே வந்து வெளியில் டெக்கார் பண்ணுவாங்க. ஸோ கனடாவே வந்து அந்த டைம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து இப்போ டைமிங் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஈவினிங் வந்து ஒரு 4, 4:30க்கெலாம் வந்து எங்களுக்கு ஐ மீன் சன்செட் ஆகிடும். ஸோ பகல் நேரம் வந்து சில கம்மி ஆகுறதுனால சில பேர் வந்து அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி லைட்ஸ் வந்து நம்ம அரௌண்ட் the city நம்ம ட்ராவல் பண்ணும்போது எல்லா வீட்லேயும் நம்ம அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். அது மோஸ்ட்டாக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வின்டர் டைமில் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா டைம் பகல் வந்து நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கனால வெளியில் பெருசாக போக முடியாது, இருட்டிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா சம்மர் டைமில் வந்து ஒரு 9-10 மணி வரைக்கும் தான், நைட்டு 10-9 மணி வரைக்கும் நமக்கு வெளிச்சமாகவே இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து வெளியில் நிறைய பேர் வந்து வெளியில் சுற்றுவாங்க. அப்போ தான் வந்து இங்கே ஸ்கூலில் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து லீவ் விடுவாங்க. நம்ம ஊரில் வந்து இந்த மே மந்த் அந்த மாதிரி லீவ் விடுறது போது இங்கே வந்து ஜூலையும் ஆகஸ்ட்டும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து லீவ் விடுவாங்க. ஏன்னா அந்த ஃபுல் அந்த சம்மர் வந்து குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணணும். ஏன்னா இங்கே சன்லைட் வந்து பெருசாக இருக்கறனால அது வெளியில் வந்து விளையாடணும். அந்த மாதிரி வந்து அந்த 2 மந்த் வந்து ஃபுல்லாகவே லீவ் விடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அந்த லைட்ஸு இந்த மாதிரி டெக்கோர்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் மைண்டும். ஸோ இந்த ஷாப்பில் வந்து ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இது ஜென்ரலாகவே வந்து கனடா ஃபுல்லாகவே எல்லா ஷாப்லேயுமே வந்து இந்த சீசன்லாம் போகும்போது கிறிஸ்மஸ் சீசன்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லா டெக்கோர்லாம் வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இது நாங்கள் வந்து எடுத்தது வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 ரேக் கூட இருக்காது, ஐ மீன் 2 ரோ கூட இருக்காது. பட் இந்த கடை வந்து ரொம்ப பெரிய கடை. இந்த கடையில் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாமே A to Z வந்து இந்த கடையிலே நம்ம வாங்கலாம். பட் நாங்கள் வந்து அன்றைக்கி ஜஸ்ட் அந்த அடாப்டருக்காக போனதுனால அந்த செக்ஷன் வரைக்கும் பார்த்துட்டு அது இங்கே இல்லை, நீங்கள் அமேசானில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, வந்ததுக்கு இதெல்லாம் வந்து வீடியோஸ் எடுத்து போடலாம், ஏன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கும் வந்து எப்படி இருக்கும் இங்கே கிறிஸ்மஸ் அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கணும், அந்த மாதிரி டெக்கோர்லாம் எந்த மாதிரி வச்சுருப்பாங்க அப்படின்றது சரி காட்டலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்தோம். நீங்கள் அப்படியே வீடியோ பாருங்கள். நான் இதுக்கு அடுத்து வேறு எதாவது இருந்துச்சுன்னா சொல்கிறேன். இது எல்லாமே டெக்கோர் எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க அதுதான். இந்த ட்ரீஸ் எல்லாமே ஆல்ரெடி வந்து இந்த லைட்ஸ் எல்லாமே அந்த ட்ரீலேயே செட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஜஸ்ட்டு வந்து அதை கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ட்ரீஸ் வாங்கினா பெருசாக வந்து அதில் டெக்கார் பண்ணோம் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த ட்ரீ மட்டும் வாங்கிட்டு ஜஸ்ட்டு கனெக்ஷன் மட்டும் கொடுத்தா போதும்.
நம்ம பார்த்தது எல்லாமே சாம்பிள் மாடலு. ஸோ அதோட ட்ரீஸ் எல்லாமே இதுதான் இந்த பாக்ஸஸில் இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு லேயர்ஸ் மாதிரி இருக்கும். பேஸ் லேயர், அதுக்கப்புறம் மேலே, அதுக்கப்புறம் மேலே, அந்த மாதிரி போட்டு ஜஸ்ட் அதை விரித்து விடுற மாதிரி இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா 7.5, 7.5 அடி அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ரேட் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஒரு ஒரு ட்ரீயோட ரேட் என்ன, அதோட அடி எவ்வளோ, அது வந்து ஆல்ரெடி லைட் வந்து அதில் ஃபிக்ஸ் ஆகி வருமா இல்லை ஜஸ்ட்டு ட்ரீ மட்டுமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ட்ரீயே வந்து உங்களுக்கு அரௌண்ட் $500 கிட்ட கூட இருக்குது. $500னால் நம்ம ஊருக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 அந்த மாதிரி கூட ரேட்டில் வந்து இங்கே வந்து ட்ரீஸ் வந்து இருக்குது. இது வந்து ஹோம் டீப்போவோட ஒரு கார்டன் சென்டர். இந்த மாதிரி கார்டன் சென்டர் வந்து ஒரு சில கடைகளில் வந்து இருக்கும். வால்மார்ட் அந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கும். அதான் வீட்டுக்கு தேவையான எது எது எல்லாமோ அது எல்லாமே இந்த கடையில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கார்டன் சென்டரில் வந்து நமக்கு என்னென்ன செடி வேணும். இந்த டைம் வந்து நமக்கு கொஞ்சம் குளிர் ஸ்டார்ட் ஆனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுவே வந்து சம்மர் டைம்னால் ரொம்ப நிறைய வெளியில் அவுட் சைடு எல்லாமே வந்து நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்றனால ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் வாங்க வந்தது கிடைக்கல, சரி வந்ததுக்கு ரெக்கார்ட் பண்ணலான்னு கொஞ்ச நேரம் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த க்ரில்லெல்லாம் பார்த்தோம். சரி என்னோடய பையன் போயிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்ட்டு. சரி அதுவும் வந்து சரி சும்மா கேப்சர் பண்ணலான்னு கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். இது எல்லாமே வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து அங்கங்கே பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. இந்த கடை வந்து ரொம்ப பெரிய கடை. நாங்கள் வந்து ஜஸ்ட்டு அந்த ஒரு ரோ கூட ஃபுல்லாக போய் பார்க்கல.
இதில் வந்து நிறைய இருக்கும். அந்த பெயிண்ட் பண்ணுறது, அந்த வீட்டுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 2 மிஷின் பார்ப்பீங்க. அது வந்து அந்த ஸ்னோலாம் வந்ததுன்னா க்ளீன் பண்ணுற அந்த மிஷின் இது. இதுதான் வந்து எங்களோட கிறிஸ்மஸ் ட்ரீ. ஸோ இதுக்கான அடாப்டர் தான் நாங்கள் வாங்க வந்தோம். பட் அது கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அமேசானில் செக் பண்ணி ஒரு அடாப்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தான் வந்து ட்ரீ செட் பண்ணியிருந்தோம். அவ்வளோதான் இந்த வீடியோ, ஒரு ஷார்ட் வீடியோ தான். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ அதோட வீடியோஸ் வந்து நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.